தலைவன் தன் களவினை பாங்கனிடம் கூறுதல் அறத்தொடு நிற்றல் ஆகாது என்று இலக்கணங்கள் கூறுகிறது. தலைவன் தான் விரும்புகின்ற தலைவியை மணக்கும் முடிவிற்கு வரும்பொழுது எவர் துணையுமின்றி அதனை நடத்தி கொள்ள அவனால் இயலும். அத்தகைய மன துணிவிற்கும் அவன் உரியவன். ஆனால் தலைவியின் நிலை இதற்கு முற்றிலும் மாறுபட்டது. அவளால் தானே தன் பெற்றோரிடம் களவினை தெரிவித்தல் இயலாது. ஆகையால் தலைவி தோழிக்கும், தோழி செவிலிக்கும், செவிலி நற்றாய்க்கும், நற்றாய் தந்தை தமர் போன்றோர்க்கும் தலைவியின் களவினை கற்பாக்கும் செயல்முறைகளே இவ்வறத்தோடு நிற்றலாகும். இவ்வறத்தோடு நிற்றல் நிற்பதற்குரிய சூழல். பெற்றோரின் உடன்பாடு இல்லாமல் தலைவனும் தலைவியும் அவர்கள் அறிவிற்கு எட்டாத வயதும் அழகும் துணைவர களவின்பத்தில் இணைகின்றனர். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்பதையெல்லாம் சிந்தித்து பார்க்க முடியாத சூழ்நிலை அது. மனத்தால் இணைந்த தலைவனுடன் மனத்தாலும் இணைய விளைகிறாள் தலைவி. அவனின்றி தனக்கு வாழ்க்கை இல்லை என்ற நிலை வரும்போது தோழியின் துணையை நாடுகின்றாள். தான் முதலில் தனக்கினியானை சந்தித்த செய்தியையும் அதன் பின்னர் தாம் இருவர் கலந்த நிகழ்ச்சியையும் கூறி அறத்தோடு நிற்றல் என்ற செயலின் முதல் பாத்திரமாகிறாள் தலைவி. தலைவி கூறாமலும் தோழி தானேயாகவும் களவினை உணரும் சூழலும் உண்டு. தலைவி எப்பொழுதும் போல் தன்னிடம் நெருங்கியிராமல் இப்பொழுதெல்லாம் தனித்திருப்பதை தோழி காண்கிறாள். தலைவி பால் உணவும் உறக்கமும் முன்போல் முன்பு போல் இயல்பாக இல்லை. மறைத்து மறைத்து வினைகள் புரிகிறாள். மற்றும் அவளது பல்வேறு செயல்கள் ஆண்மகன் ஒருவனோடு அவளுக்கு தொடர்பு உண்டு என தோழி உணர்ந்து விடுகிறாள். தொல்காப்பியரும் தோழியின் இந்த ஆய்வினை நாற்றமும் தோற்றமும் ஒழுக்கமும் உண்டியும் செய்முறை மறைப்பினும் செலவினும் பயில்வினும் புணர்ச்சி எதிர்பாடு உள்ளூர்த்து வரும் உணர்ச்சி ஏழினும் உணர்ந்த பின்றே மெய்யினும் பொய்யினும் வழிநிலை விளையாது பல்வேறு கவர் பொருள் நாட்டத்தானும் என காட்டுவார். இவ்வாறு தோழிக்கு வெளிப்படுத்தப்பட்ட களவு தலைவியின் இல்லத்திற்குரிய கற்பாக மாற்றும் பெரும் செயலாகிறது. தலைவியின் செயலிலும் உடலிலும் ஏற்படும் மாற்றங்களை செவிலித்தாயும் காண்கிறாள். தோழியிடம் அதற்குரிய காரணங்களை செவிலி வினவும் நிலையில் தோழி கூறும் செய்திகள் அறத்தோடு நிற்றல் துறைக்கு உரியனவாகின்றன. தலைவியின் மனநிலை உடல்நிலை மாற்றங்களை செவிலி அறிய விளைகிறாள் என்பதை தோழி உள்ளுணர்வால் அறிகிறாள். இதனை எப்படியாவது செவிலியின் அறிவிற்கு கொண்டு வர தோழியும் எண்ணியிருந்தாள். இச்சூழ்நிலையில் தான் மகளை பற்றி அறிவதற்கு செவிலி நேரடியாகவே தோழியை அணுகுகிறாள். இதுவே தோழிக்கு செவிலியிடம் அறத்தோடு நிற்க நல்லதொரு வாய்ப்பாக அமைகின்றது. நம்பி அகப்பொருள் அகத்திணை இயலில் அறத்தோடு நிலை தோன்றுவதற்கான காரணங்களை வரையறுக்கும் நூற்பாவில் ஆற்றூர் அஞ்சினும் அவன் வரைவு மறிப்பினும் வேற்று வரைவு நேரினும் காப்புக்கை மிகினும் ஆற்றூர தோன்றும் அறத்தோடு நிலையே என்றும் அறத்தோடு நிலை நிகழும் இடங்கள் சுட்டப்படுகின்றன. தலைமகன் வரும் வழியில் உண்டாகும் ஏதத்தினை அஞ்சிய இடத்தும், தமர் அவன் வரைவு எதிர்கொள்ளாத இடத்தும், பிறர் வரைவு நேரு இடத்தும், காவல் கை மிகுந்த விடத்தும் நெறிப்பட புலப்படும் அறத்தோடு நிலை என இந்நூற்பாவிற்கு பொருள் உரைக்கப்பட்டுள்ளது. அறத்தோடு நிற்கும் முறை.
அன்னாய் வாழி வேண்டு அன்னையின் தோழி நனிநான் உடையல் நின்னும் அஞ்சும் ஒளிவெள் அருவி ஓங்குமலை நாடன் மலர்ந்த மார்பின் பாயல் துஞ்சிய வெய்யல் நோகோ யானை என்ற ஐங்குறு நூற்று பாடலில் மலைநாடன் ஒருவனுடன் தலைவி கற்புக்கடம் பூண்டு விட்டாள் என்பதும் அச்செயல் பாலது ஆணையால் நடைபெற்றது என்பதும் செவிலியே இச்செயலை நற்றாய் முதலியோருக்கு உணர்த்தி அவரை உடன்படுவித்து இவளை அவர்க்கு ஈந்து இவளின் துயரினை போக்க வேண்டும் என்பது தோழியின் உட்கருத்தாய் அமைந்துள்ளன எனலாம். தலைவன் உயர்ந்த செல்வமும் புகழும் உடையவன், ஏசா சிறப்பின் இசைவழங்கு பெருங்குடியான், எனவே உன் மகளுக்கு ஏற்றவன் அவனே என்ற குறிப்புடைய தோழியின் கூற்று அறத்தோடு நிற்றலின் இன்றியமையா கூறாய் அமைந்து செவிலியை மணத்திற்கு உடன்பட வைக்கிறது. அறத்தோடு நிற்றல் எனும் இச்செயல் தலைமகளால் தோழிக்கும், தோழியால் செவிலிக்கும், செவிலியால் நற்றாய்க்கும், நற்றாயால் தந்தை தமர் போன்றோருக்கும் அறிவிக்கப்படும். விரியாட்டு, நொதுமலர் வரைவு, இற்செறிப்பு, அலரச்சம் போன்றவற்றால் தலைவிக்கு ஏற்படும் இன்னல்களை தடுக்கும் பொருட்டு அறத்தோடு நிற்றல் நிகழ்கிறது எனலாம். அறத்தோடு நிற்றற்கு உரியோ நம்பி அகப்பொருள் அகத்திணை இயலில் அறத்தோடு நிற்றற்கு உரியாரும் அவர்கள் அறத்தோடு நிற்கும் நெறியும் கூறப்படுகின்றன. தலைவி பாங்கி கரத்தோடு நிற்கும், பாங்கி செவிலி கரத்தோடு நிற்கும், செவிலி நற்றாய் கரத்தோடு நிற்கும், நற்றாய் தந்தை தன்னையர் கரத்தோடு நிற்கும் என்ப நெறியுணர்ந்தோரே என இதற்கு என்று கூறப்பட்டுள்ளது. சங்க அக இலக்கியங்களும் கிரேக்க காவியமான இலியட்டும். சங்க அகப்பாடல்களில் மனித இனத்தின் பொது பண்புகள் சுட்டப்படுகின்றன. ஆகையால் இது மக்களை பற்றி கூறும் இலக்கியங்களாகும். ஆனால் கிரேக்க காவியமான இலியட் கடவுளை பற்றி கூறுகின்றது. சங்க அகப்பாடல்களை களவு காலம், கற்பு காலம் என இரண்டாக பகுக்கலாம். ஆனால் இலியட்டை அதன் கதை தலைவி ஹெலனை வைத்து மெனிலேயஸ் காலம், பாரிஸ் காலம் என இரண்டாக பகுக்கலாம். மேலும் சங்க அகப்பாடல்களில் உறவுகளில் மணம் செய்து செய்து கொள்ளும் முறை கிடை கிடையாது. ஏனென்றால் இன்றைக்கு அறிவியல் ரீதியாக உறவி உறவிலே மணம் செய்து கொள்வது என்பது இன்றைய அறிவியல் ரீதியாக ஒரு மணம் செய்து கொள்ளக்கூடாது என்பது இன்று அறிவியல் ரீதியாக உணர்த்தப்பட்டுள்ளது. இதை சங்க காலத்திலேயே நம் தமிழ் மக்கள் அறிந்திருந்தனர் என்று நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இலியட்டில் சகோதரியையே பலர் மணந்து கொள்கின்றனர். சங்க அகப்பாடல்களில் எவர் பெயரும் சுட்டு சுட்டப்படுவதில்லை. இலியட்டில் பெயர்கள் சுட்டப்படுகின்றன. தமிழ் இலக்கியத்தை ஒப்பிடும்போது கிரேக்க இலக்கியமான இலியட் பெண் அடிமையை சுட்டுகின்றது. தமிழ் சமுதாயத்தின் புறவாழ்வில் அமைந்த அறமே அகவாழ்விலும் அடிப்படையாகிறது. களவு கற்பாகி நாடறிந்த நன்மணமாக வேண்டும் என்ற தலைவியின் விருப்பம் தோழியின் மூலமாக தலைவனை சார்ந்தோருக்கு அறிவிக்கப்பட்டு களவு கற்பாக முடிய துணையாக அமையும் செயல் அறத்தோடு நிற்றலாகும். தோழியின் முயற்சியால் அமையும் இச்செயல் செவிலியின் மூலம் நற்றாய்க்கும் தந்தை தமர்க்கும் அறிவிக்கப்பட்டு சமுதாயத்திற்கு அனைவராலும் அறியப்பட்ட திருமணத்தை நோக்கியே அமைந்தவையாகும். அன்புதான் உயிர்களை அற வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்வது என்பதை ஐயன் வள்ளுவரும் அறத்திற்கே அன்பு சார்பு என்பார். எனவே வாழ்க்கையில் ஏற்படும் பல இன்னல்களை எதிர்த்து இறுதியில் அறத்தின் துணையுடன் அன்பு வாழ்வினை அமைத்துக் கொள்வதையே இவ்வறத்தொடு நிற்றல் துறை காட்டுகின்றது. உலக செம்மொழிகளில் முதலிடத்தை பெறக்கூடிய கிரேக்க இலக்கியத்தின் பெரும் காப்பியமான இலியட் காப்பியத்திலும் நாம் தமிழ் பண்பாட்டில் காணப்படுவது போன்ற அகவாழ்க்கை மிக சிறப்பாக சித்தரிக்கப்படவில்லை. காதல் என்பது உயிர்களிடம் காணப்படும் பொது பண்பு என இலக்கணம் வகுக்காத கிரேக்க அகப்பாடல்களும் கூறுகின்றது. ஆனால் இலக்கண நெறிமுறைக்குட்படுத்தப்பட்ட அக வாழ்க்கையை கொண்டது தமிழ் இலக்கியங்கள். எனவே இவ்விரு மொழிகளிலும் உள்ள அக இலக்கியங்களை நோக்குங்கால் செம்மாந்த நிலையினை தமிழ் இலக்கியங்கள் பெற்றிருக்கிறது என்றால் அது மிகையாகாது என்று கூறி இம்மாநாட்டில் எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கட்டுரை வழங்கிய திரு கோபிகிருஷ்ணா அவர்களுக்கு நன்றி. இனி இந்த கட்டுரை விவாதத்திற்கு முன்வைக்கப்படுகிறது. முன்பு சொன்னதைப் போல சுருக்கமாக ஓரிரண்டு வினாக்கள் அரங்கிலே அனுமதிக்கப்படுகின்றன. அதனைத் தொடர்ந்து அடுத்த கட்டுரை இங்கே இடம்பெறும்.
ஒரு அறிவியல் ஒரு செய்தியை சொன்னதா சொன்னீங்களே, அந்த செய்தி விளக்கம் மட்டும் சொல்லுங்க.
அதாவது இன்னைக்கு
ஏன் அப்படி ஆகக்கூடாது?
அதாவது இன்னைக்கு வந்து உறவுகள்ல வந்து மணம் செய்து கொண்டால் இரண்டு பேத்துக்குமே அதாவது இரத்த சம்பந்தம் இருப்பதால் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது குறைபாட்டோட பிறக்கும் அப்படிங்கன்னு வந்து மருத்துவர்களால் வந்து சொல்லப்படுகின்றது. இப்போ நம்மளுடைய குடும்பத்திற்கு என்று ஒரு இரத்த தொடர்பு இருந்தால் அந்த அந்த நோயால் அவர்கள் பாதிக்கப்படலாம் அப்படிங்கிறது.
நன்றி. அது சான்றுகள் நீங்க சொல்லுகின்ற போது நம்ம இலக்கியத்தில் தக்க சான்றுகள் ஏதாவது உண்டா? நீங்க அதை தொட்டதுனால கேட்குறேன்.
அதாவது இப்போ நம்ம இலக்கியத்துல அதற்கு சான்றுகள் என்பது வந்து பொதுவாகவே பார்க்கும் பொழுதே அது வந்து நிறைய கிடைக்கிறது. தலைவன் வந்து குறிஞ்சி நில தலைவனா இருப்பான், தலைவி மருத நில தலைவியா இருப்பா. அப்படிங்கும் பொழுது அங்க வந்து உறவுகளே கிடையாது. அவ அவன் வேறு நாடு, இவள் வேறு நாடு.
ஆக நீங்க பை இன்ஃபரன்ஸ் நீங்களும் எடுத்துக்கொள்றீங்க, எடுத்து எடுத்துக்கொள்றீங்க. நன்றி.
சமர்ப்பித்தல் செம்மொழியா? சமர்ப்பித்தல் செம்மொழியா?
சமர்ப்பித்தல் என்ற சொல் செம்மொழியா என்று கேட்கின்றீர்களா? இது வட்டார வழக்காகத்தான்.